சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, எப்பேற்பட்ட ஒரு உண்மையான இதயத்தை சுக்கு நூறாக ஒடித்து தூக்கி எறிந்து விட்டோமே என்று நினைத்து நினைத்து அங்கு உன் உறவானது அழுது கொண்டிருக்கின்றது. உறவிடம் பேசினிருக்கிறேன் கனவினில். என்னவென்று பேசியிருக்கின்றேன் தெரியுமா? என் அன்பு குழந்தையே, நீ ஏமாற்றி விட்டாய். இப்பொழுது வேண்டுமானாலும் நீ சென்றால் என் அன்பு குழந்தையானது உன்னை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கின்றது. தினம்தோறும் தேவையில்லாத விஷயங்களை கற்பனை செய்து கொண்டு அழுவதை விட உன்னுடைய உறவின் காலில் நெளிந்து மன்னிப்பு கேட்டு நல்லபடியாக வாழ் என்று என் அன்பு குழந்தைக்காக நான் அவர்களின் கனவில் சென்று நான் அவர்களுக்கு அறிவுரையை கூறியிருக்கிறேன். அதனால்தான் நான் சொல்லக்கூடிய தேதியில் ஒரு உறவானது உன்னை தேடி வரப்போகின்றது. உன் தாயானவள் கொண்டு வந்து உன் கரங்களில் ஒத்துழைக்கப் போகிறேன். சந்தோஷம்தானே என் செல்ல குழந்தையே? சந்தோஷம் என்றால் நான் சந்தோஷமாதான் இருக்கிறேன் என்று மனதார என்னை வணங்கிக்கொள். ஏனென்றால் என் அன்பு குழந்தை போதும் போதும் என்ற அளவிற்கு துன்பத்தையும் துரோகத்தையும் கஷ்டத்தையும் வருத்தத்தையும் அனுபவித்து விட்டது. ஒவ்வொரு நாட்களும் இந்த துன்பம் ஒரு பக்கம் என்றால் கூட இருக்கும் நபரெல்லாம் நீ ஏமாந்து விட்டாய், இனிமேல் அவரெல்லாம் வரமாட்டார், நீ வேலையை மாற்றிக்கொள், உன் வாழ்க்கையை மாற்றிக்கொள் என்று தேவையில்லாத விஷயத்தையும் தேவையில்லாத சிந்தனையையும் என் அன்பு குழந்தையில் குழப்பி குழப்பி என் அன்பு குழந்தையை ஒரு மனநோயாளியாக மாற்றிவிட்டார்கள். கூட இருக்கும் மனிதர்களை, அப்பேற்பட்ட மனிதர்கள் உன் கூட இருந்து கொண்டே நீ பிரிந்திருக்க வேண்டும், உன்னை பிரித்து வைக்க வேண்டும் என்று பொறாமைப்பட்டு உனக்கு இந்த வேலையெல்லாம் பார்த்தார்கள். ஆனால் என் அன்பு குழந்தைக்கு தினந்தோறும் ஆறுதலாக இருந்து, என் அன்பு குழந்தையே, உன் தாயின் மீது நம்பிக்கை கொள், உன் வாழ்க்கை நான் மாற்றி கொடுக்கின்றேன். ஒவ்வொரு தருணத்திலும் உனக்கு முன்னேற்றத்தை கொடுத்து உன் வாழ்க்கையை நான் பார்த்து கொள்கின்றேன் என்று இத்தனை நாட்களாக என் அன்பு குழந்தைக்கு ஆதரவாக இருந்து அன்னையாகவும் தந்தையாகவும் குருவாகவும் ஆசானாகவும் அனைத்துமாகவும் இருந்து உன் வாழ்க்கையை நான் பார்த்து கொண்டு வந்திருக்கின்றேன். இனிமேலும் நான் உன்னை பார்த்து கொள்வேன். காரணம் என்னவென்று தெரியுமா? உன்னுடைய நல்ல மனதிற்கு நிச்சயம் உன் தாயானவள் கடைசி வரை உன்னுடனே இருக்கின்றேன். நல்லதை நினை, நல்லதே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.